ஆ
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்துடலாமா?
பார்த்தலாம் வாப்பா.
ம்,
அம்மா கடமா வந்து கொஞ்சமாக நல்லா வறுத்துட்டு இங்கே வந்து பீன்ஸ் போட்டு nandu masala செஞ்சுருக்கிறேன்.
சூப்பர்.
அப்படியே வச்சுக்கலாம்.
பர்பிள் கலர் நண்டு.
ஆமாம், கலர் வந்து பர்பிளாக இருந்துச்சு, இப்போ ஆரஞ்சு ஆயிடுச்சு. வெயிலுக்கு ஜூஸாக குடிச்சு எல்லாருக்கும் கோல்ட் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு nandu masala. இந்த nandu மசாலாவை எப்படி செஞ்சேன்னு பார்த்துருவோமா?
ஓகே.
கலர்ஃபுல்லாக ஒரு நண்டு. இந்த இந்த நண்டை வச்சு இன்னைக்கு nandu masala செஞ்சிடலாம். மசாலா அரைச்சிக்கலாம். பத்து பூண்டு பல்லு, சின்ன வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம், சோம்பு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். மிளகாத்தூள்ல நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமா இந்த பீன்ஸ் வதக்கி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். அரைச்ச மசாலா தண்ணியை சேர்த்துக்கலாம். அதோட பீன்ஸ் கொஞ்சம் வேகிறதுக்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பர்பிள் கலர் நண்டை சேர்த்துடலாம். இதுல நல்லா கிளறி கொடுத்து வேக விட்டுறலாம். நண்டு வேகிறதுக்கு தண்ணி விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுறலாம். ஒரு கப்பு தேங்காய் பால் ஊற்றி ஒரே ஒரு கொதியில ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நம்ம கமனு nandu masala ரெடி ஆயிடுச்சு.